அனிதா சூசைட் பண்ணிட்டாங்க இல்லையா நீட்டுக்கு, அவர் வீட்டுக்கு தானே போயிட்டு வந்தார்.
ம், ம். ஆமா.
அவர் அண்ணனோட தரையில உட்காந்து தான் பேசுறேன். என்ன கூட்டம் வந்தது? கோயம்புத்தூர் ஷூட்டிங் போனார்ல, என்ன கூட்டம் வந்தது?
ம். ம்.
யோசிச்சு பாருங்க. ஆச்சா, அதுக்கப்புறம் இந்த அஜித் குமார் காவல்துறை விசாரணை போது இறந்து போயிட்டார் சொன்னார் இல்லையா, அவரை போய் பார்த்தாரு.
மரணம். ம்.
இவர் பின்னாடி என்ன எவ்வளோ ஆயிரம் பேர் போனாங்க.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்ப விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கிறதுக்காக ஒரு ரொம்ப தூரம் பயணம் பண்றாருன்னு வச்சுக்குவோமே, அதாவது கேரவன் இல்லாம ஒரு கார்ல பயணம் பண்றாருன்னு வச்சுக்குவோம். அவருக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு. அப்ப விஜய் அவர்கள், தம்பி இந்த காரை ஓரமா நிப்பாட்டு, நான் போய் ஒண்ணுக்கு இருந்துட்டு வந்துடுறேன்னு அப்படி மரத்தடிக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சமயங்கள்ல நீங்க இல்ல உங்களை போன்றவர்கள்லாம் யாராவது பார்த்துட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏங்க என்னங்க விஜய் வந்து ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்காரு, கூட்டமே கூடலங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம் தான் உங்களை போன்றவர்கள்லாம். முதல்ல தனிநபர் போய் ஒருவரை சந்திப்பதற்கும் தேர்தல் காலங்கள்ல மக்களை போய் சந்திப்பதற்கும் வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த விமர்சனத்தை வைங்க ஐயா எஸ்.வி சேகர் அவர்களே.